ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ நம்ம பார்த்துன்னு இருக்கிற ஒரு அனுபவம், அஸ்ஸாமில் ஒரு டீ எஸ்டேட்டில் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிற ஒருத்தர், அவர் ரிட்டையர்மெண்ட்டு வேலை முடிகிற சர்வீஸ் முடிகிறது, ஊருக்கு வரணும். முதல் நாள் ராத்திரி ஹார்ட் அட்டாக்கு. mahaperiyava படத்தை வச்சு படுத்துட்டார். Periyava காப்பாற்றிட்டார். தாம் பொழைச்சது மறுபிழப்புன்னு தெரிகிறது, மறு ஜென்மம்னு புரிகிறது. டாக்டர் இருந்து எல்லா டெஸ்ட்டும் பண்ணிட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு தான் ஊருக்கு போகணுங்கிறார். வேண்டவே வேண்டாம், எனக்கு mahaperiyava இருக்கார், நான் அவரோட காலடிகளை பிடிச்சுட்டேன், அவர்கிட்ட சரணாகதி ஆயிட்டேன் அப்படின்னா அவர் என்ன காப்பாற்றுவார், எனக்கு ஒன்றும் வேண்டான்னு சொல்லிவிட்டு கிளம்பி ஊருக்கு வந்துட்டார். சென்னைக்கு வந்தோடனே அவர் நினைக்கிறார், நேராக மகாபெரியவாளை போய் முதல்ல பார்த்து நமஸ்காரம் பண்ணணும். அவர் தானே உயிர் பிச்சை கொடுத்துருக்கார். குடும்பத்தினர்கள் யாரும் இல்லாத போது மிகப்பெரிய கொடுமையான ஒரு சந்தர்ப்பத்திலிருந்து அவர் மீண்டார் அப்படின்னா குருவனுடைய பரம அனுகிரகம். அந்த குருவுக்கு நன்றியை சொல்லணும், மகாபெரியவாளுக்கு நன்றியை சொல்லணும். அதுக்காக உடனே காஞ்சிபுரம் போகணும்னு ஆற்றுல இருக்கிற எல்லார்ட்டையும் சொல்கிறார். புறப்படுவங்க எல்லாம் காஞ்சிபுரம் போகணும், எல்லாம் புறப்பட்டார். இவர் வரத்துக்கு தானே காத்திருந்த ஆற்றுலையும் எல்லாம் காஞ்சிபுரம் போயாச்சு, மகாபெரியவாட்ட போயாச்சு. தனக்கு அந்த ஹிருதயத்தை சுத்தம் பண்ணி கொடுத்த அந்த மகானுக்கு காலம் முழுக்க சேவை பண்ணணும், அவரோட காலடியில் இருக்கணும், அவருடைய திருப்பாதங்களை தனது கண்ணீரால் கழுவணும் அப்படிலாம் நினச்சிண்டு போகிறார். Periyava Periyava பெரியவான்னு போகிறார். Periyava சன்னிதானத்துக்கு போன பிறகு பக்தர்கள் ஒவ்வொருவராக வந்து கொண்டிருக்கிறார்கள். இவரோட முறை வரப்ப பெரியவாட்ட போகிறார். Periyava அவரை பார்க்கிறார். பார்த்துட்டு ஒரு புன்னகை. அதைத்தானே எதிர்பார்க்கிறார். இந்த மகானுடைய தரிசனம் கிடைக்காதா? அந்த மகானுடைய திருமுகத்தை தரிசிக்க முடியாதா? அந்த மகானுடைய திருவடிகளை காண முடியாதா? அந்த ஏக்கத்தோடு தானே வந்திருக்கார் போருண்டா வாழ்க்கைன்னு. இந்த மகானை பார்க்கிறப்ப இவரும் கையெடுத்து கும்பிட்டு குடும்பத்தோடு நமஸ்காரம் பண்ணுறார். mahaperiyava கேட்கிறார், இப்போ உடம்பு எப்படி இருக்கு, தேவையில்லையா அப்படிங்கிறார். ஏன்னா அங்கே அஸ்ஸாமில் மொதல் நாள் ராத்திரி அவஸ்தைப்பட்டதை இவர் குடும்பத்தில் சொல்லலை. இவர் ராத்திரி அவஸ்தைப்பட்டார் இல்லையா, அதை குடும்பத்தில் யார்ட்டுமே சொல்லலை. ரெண்டு நாளைக்கு முந்தைய அவஸ்தைப்பட்டார், குடும்பத்தில் மனைவி யார்ட்டுமே சொல்லலை. சொன்னால் கலைவரமாயிடும். எனக்கு திடீர்னு மூச்சு விட சிரமமாச்சு, என் நெஞ்சில் யாரோ அழுத்தற மாதிரி இருந்தது, ஒரு பெரிய பாறாங்கல் இருக்கிற மாதிரி இருந்தது. டாக்டர்கிட்ட போனேன், டெஸ்ட் எடுத்தார், ரொம்ப மாசிவ் அட்டாக் வந்திருக்குன்னார். அதெல்லாம் சொல்லலை, சொல்லாமல் காஞ்சிபுரம் கூட்டின்னு வந்துட்டார். mahaperiyava திடீர்னு இப்போ உடம்பு எப்படி இருக்குது, முந்திக்கு இப்போ கொஞ்சம் தேவையில்லையான்னு கேட்ட உடனே அப்போத்தான் மனைவிக்கு குழப்பம். கணவனை பார்க்குறார், என்னடா இவருக்கு உடம்புக்கு நம்மக்கிட்ட சொல்லவே இல்லையே, ஊர்லேருந்து வந்து பேசின்னு இருந்தோம், இந்த காஞ்சிபுரம் வரும்போதும் சொல்லியிருக்கலாம், நம்மக்கிட்ட ஒன்றுமே சொல்லலையே அப்படின்னு கணவனை பார்த்து, என்னங்க உங்களுக்கு உடம்பு சொல்லவே இல்லையே, Periyava உங்களை பார்த்து கேட்கிறார் அப்படின்னு மெல்ல கேட்கிறார். இவர் பேசாமல் இருக்கார், சொல்லலை. அங்கே சொல்ல முடியுமா அந்த இடத்துல? சொல்லலை, பேசாமல் இருக்கார். இப்போ mahaperiyava சொல்கிறாராம் இவர்கிட்ட, இந்த அஸ்ஸாம் டீ கம்பெனியில் இருந்தவர்கிட்ட, உனக்கு ஏதான ஒரு கஷ்டம்னா நீ பகவானை கூப்பிடு, நீ ஏன் என்ன கூப்பிடுற பெரியவான்னு, பகவானை கூப்பிடு, பகவான் வந்து உன்னை காப்பாற்றுவார் அப்படிங்கிற. இவருக்கு கஷ்டம் வந்தபோது, மூச்சு விடாமல் சிரமப்பட்ட போது, ஒரு தண்ணீர் எடுக்கிறதுக்கு எழுந்து நடந்து செல்ல முடியாத சூழ்நிலை இருக்கிற போது Periyava பெரியவான்னு பெரியவாளை பிரார்த்தனை பண்ணினார். தலைமாட்டில் இருக்கிற Periyava படத்தை எடுத்து நெஞ்சோடு அழுத்தி வச்சுட்டு படுத்து தூங்கினார்.
Periyava என்ன சொல்கிறார்? என்ன கூப்பிடாத, பகவானை கூப்பிடு, கடவுளை கூப்பிடு அப்படின்னு சொல்கிற போது இவர் நினைக்கிறாரா மனசுக்குள்ள, எனக்கு தெய்வமே நீங்கள் தானே, எனக்கு பகவானே நீங்கள் தானே, Periyavaங்கிற சொரூபத்தில் வந்த தெய்வம், நடமாடும் தெய்வம், நான் உங்களைத்தானே கூப்பிட்ருக்கேன் அப்படின்னு இவர் மனசுக்குள்ளே நினைக்கும்போது இவருடைய கண்களிலிருந்து ஜலம் கசிகிறது. Periyavaளுக்கு திரும்ப நமஸ்காரம் பண்ணுறார். Maha Periyava அவரை பார்த்து பிரசாதம் கொடுத்து, ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு பிரசாதத்தை கொடுக்குறாராம். மனைவி எல்லாத்தையும் பார்த்துன்னு இருக்கார். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, சரணாகதி, வேறு ஒன்றுமே இல்லை. மகா பெரியவாளை நம்ம சரணாகதி அடைந்து விட்டோம் அப்படின்னா Periyavaளை விட்டால் நமக்கு யாருமே கிடையாது. நமக்கு எத்தகைய ஒரு கஷ்டம் இருந்தாலுமே Periyava நம்மளை காப்பாற்றுவார், நம்மளை குணப்படுத்துவார். அந்த நம்பிக்கை தான், அந்த நம்பிக்கை தான் அது இவருக்கு ஸ்ட்ராங்காக இருந்தது. இப்போ டாக்டர் சொன்னதை கேட்டு நீங்கள் டெஸ்ட்டுக்கு வாங்கோன்னா ஒரு ஒம்பது மணிக்கு போய் அட்மிட் ஆகி அவர் டெஸ்ட்டெல்லாம் எடுத்து அன்றைக்கி ராத்திரி வர்றது கேன்சல் ஆகி அப்புறம் ஒரு வாரமோ பத்து நாளோ ரெண்டு வாரமோ மூணு வாரமோ கழித்து தான் இவர் ஊருக்கு வர முடியும். ஆனால் என்ன நம்பினார் இவர், எதை திடமாக கொண்டிருந்தார் அப்படின்னா, முதல் நாள் ராத்திரி நான் Periyava Periyavaன்னு Periyavaள்கிட்ட பிரார்த்தனை பண்ணின பிறகு அந்த Mahan என்னை காப்பாற்றினார். இந்த ஹிருதயத்தை அந்த Mahan நான் ஒப்படைக்கணும், இந்த மகானுக்கு நமஸ்காரம் பண்ணணும், நீயே கதி அப்படின்னு அந்த மகானை சரண் புக வேண்டும். எனக்கு எதுக்கு இங்கே ட்ரீட்மெண்ட்டு, அவர் இருக்கார், காஞ்சிபுரத்தில் இருக்கார், அவர் என்னை காப்பாற்றுவார், எனக்கு என்ன தேவையோ அவர் கொடுப்பார் அப்படின்னு ஒரு பிலீஃப் இருந்தது பற்றியில், ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருந்தது பற்றியில். அதுதான் முக்கியம். அந்த நம்பிக்கை தான் இன்னைக்கு நம்மள்கிட்ட பல பேர்ட்ட இருக்க மாட்டேங்கிறது. அசைக்க முடியாத நம்பிக்கை. நான் ரொம்ப அடிக்கடி சொல்லுவேன், அசைக்க முடியாத நம்பிக்கை, சரணாகதி, ஆத்மார்த்தமான பக்தி, இதெல்லாம் ரொம்ப குறைவாக இருக்குது இன்னைக்கு. இதெல்லாம் ரொம்ப குறைவாக இருக்குது. நமக்கே தெரியுதில்லை, நம்மளே ஒத்துப்போம், நம்மளே ஒத்துப்போம் நமக்கு ஆமாம் கரெக்டு தான், குறைவாக தான் இருக்குது. ஏதான ஒரு வியாதி வந்தால் உடனே டாக்டர்கிட்ட போகணும்னு தான் மனசு தோன்றதே தவிர இந்த பெரிய டாக்டர்கிட்ட வரணும்னு தோணலை. இதுதான் எல்லாருக்கும் இருக்குது. அதுதான் மாறணும். மகாபெரியவாளை பிடிச்சுண்டா நமக்கு எல்லாமே கிடைக்கும், எல்லாமே சரியாகுங்கிற ஒரு திடமான நம்பிக்கை நம் அனைவருக்கும் வர வேண்டும். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.